வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடு கொண்டு வந்துருங்க. தெற்க பார்த்த சைடில் கிழக்க பார்த்த மேலே செம மாசம் கட்டியிருக்காங்க. பதினாலுக்கு பதினாறு சைஸில் போர்ட்டிகோ பெரிய கார் நிப்பாட்டுறது கொடுத்துருக்காங்க. E B connection, borewell, D T C plan எல்லாமே கொடுத்துருக்காங்க. Under ground water tank sump கொடுத்துருக்காங்க. நமக்கு அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செம மாசம் நமக்கு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. கனவுல பார்த்த வீடு நிஜத்துலங்கிற மாதிரிங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டை செம்ம மாசம் கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் மாடுலர் கிச்சன் பக்கா மாசம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. செங்கல்ல கட்டப்பட வீடுங்க. பக்கா மாசம் கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்ராக்டிவான ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போனால் கிடைக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு தரமான வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தாங்களே. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்ட் பண்ணிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு இங்கேயும் வெஸ்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு பட்ஜெட்டில் நமக்கு ஐம்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க.